கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கத்தின் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதியும் உங்கள் சரீரத்திற்கும் உங்கள் ஆத்மாவுக்கும் பலன் தரும் சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் தோலை குறித்து ஒரு சில தகவல்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். மனிதனுடைய தோலின் மொத்த பரப்பளவு இருபது சதுர மீட்டர் ஆகும். நமது உடலில் நீர் இழப்பு ஏற்படாமல் தோல் பாதுகாக்கிறது. மிக மெல்லிய தோலை கொண்ட நீர்நில வாழ்வன வறண்டு போகாமல் இருக்க எப்போதும் தண்ணீருக்கு அருகில் இருக்க வேண்டும். இருப்பினும் மனிதர்களும் பெரும்பாலான பிற நில விலங்குகளும் மிக குறைந்த தண்ணீரை இழக்கும் தடிமனான தோள்களை கொண்டுள்ளன. சுற்றுச்சூழலில் இருந்து பாதுகாப்பது சருமத்தின் மிக முக்கியமான செயல்பாடு. தோல் அழுத்தம், அமைப்பு, வெப்பம், குளிர், வலி மற்றும் இன்பம் பற்றிய தகவல்களை மூளைக்கு தெரிவிக்கின்றன. இது நமக்கு சூழலுக்கு ஏற்றவாறு பதிலளிக்க நம்மை அனுமதிக்கிறது. தாயின் வயிற்றில் கரு உருவாகும் ஆறாவது வாரத்தில் தோல் வளர்ச்சி பெற தொடங்குகிறது. தோல் நாம் சூடாக இருக்கும்போது வேர்வை மூலம் உடல் வெப்பநிலை ஒழுங்குபடுத்தப்படுகிறது. குளிர்ச்சியாக இருக்கும்போது புல்லரிப்பது போன்றவை இந்த தோலின் வழியாக நடைபெறுகிறது. முக்கியமாக வைட்டமின் டியை சூரிய ஒளியிலிருந்து உற்பத்தி செய்ய இந்த தோல் பயன்படுகிறது. தோல் மிருகங்கள் மற்றும் மனிதர்களுக்கு வெவ்வேறு விதத்தில் அமைந்துள்ளது. மனிதர்களிடையே மக்கள் இனங்கள் மத்தியில் கூட தோல் நிறம் மற்றும் தன்மையில் கூட மாறுபாடுகள் உண்டு. பல விலங்குகளின் தோல்கள் தான் வாழும் சூழலுக்கு ஏற்ப உருவாகின்றன. அதாவது இறந்த புல் மற்றும் இலைகளின் நிறத்தை பிரதிபலிக்கும் மான் மர இலைகளுக்கு நடுவில் வாழும் பச்சை பாம்பு பிரகாசமான பச்சை நிறம் கொண்டது. பச்சோந்திகள், ஆக்டோபஸ் மற்றும் சில வகை மீன்கள் அவற்றின் தோலில் வெவ்வேறு அளவு நிறமிகளை விருப்பப்படி வெளியிடக்கூடிய செல்கள் உள்ள இனங்களில் அடங்கும். விலங்குகளில் ஆடு, முதலை, புலி, பாம்பு இவற்றின் தோள்களை கொண்டு ஹேண்ட்பேக், பெல்ட், ஸ்வெட்டர், தண்ணீர் மற்றும் திராட்சை ரசம் எடுத்து செல்லும் பைகள் போன்ற பொருட்களை செய்யலாம். இன்றைய நவீன மருத்துவ உலகில் ஸ்கின் கிராஃப்டிங் என்பது பெரிதும் பேசப்படுகிறது. மனிதன் இறந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் அந்த தோலை கொண்டு தீயினால் காயப்பட்டவர்களுக்கு கிராஃப்டிங் செய்யலாம். நம் உடலில் கால் பகுதியில்தான் மிகவும் அடர்த்தியான தோலும் கண் இமைகளில் மெல்லிய தோலும் காணப்படுகிறது. நமது தோல் எவ்வளவு மென்மையானது என்பதை கொலாஜன் தான் தீர்மானிக்கிறது. நமது தோல் இருபத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது. வயதாகும் போது தோல் புதுப்பிக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறது. நமக்கு வயதாகிறது என்பது தோலில் ஏற்படும் சுருக்கங்கள் மூலமாக வெளிப்படுத்தப்படுகிறது. வாயில் உள்ள தோல் கை ரேகைகளை விட இருநூறு மடங்கு அதிக உணர்திறன் கொண்டது. அதே போல நம் உதடுகளும் அதிக உணர்திறன் கொண்ட ஒரு பாகம். வேதாகமத்தில் தோல் என்ற வார்த்தை எண்பத்தி ஐந்து முறை வந்துள்ளது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார் என வாசிக்கிறோம். வேதாகம காலத்தில் மிருகங்களின் தோலிலால் ஆன பைகளில் தண்ணீர் எடுத்து செல்லவும் திராட்சை ரசம் ஊற்றி வைக்கவும் பயன்படுத்தினார்கள். ஆசரிப்பு கூடாரத்தை அமைக்கும் பணியில் சிவப்பு ஆட்டுக்கடா தோல் மற்றும் தகச தோலும் மூடுதிரையாக பாதுகாப்பாக மூட பயன்பட்டன. மார்க் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் பழைய தோல் துருத்தியில் புதிய திராட்சரசம் ஊற்றக்கூடாது என்று வாசிக்கிறோம். இயேசு இவைகளை ஊமைகளாக பயன்படுத்தினார். நாம் எல்லாருக்கும் தெரிந்த நாகமானின் கதை. அவனுக்கு குஷ்டரோகம். ஆனால் என்று எலிசா தீர்க்கதரிசியின் சொல்லை கேட்டு யோர்தானிலே ஏழு தரம் மூழ்கி எழுந்தபோது ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுகிறது, அவன் மாம்சம் சிறு பிள்ளையின் மாம்சம் போல மாறிற்று. நாமும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது நாம் இழந்த எதுவானாலும் அவர் அதை அப்படியே திருப்பி தருவதற்கு வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய சித்தத்திற்கு விலகி சுயநலத்தோடு தன் இஷ்டப்படி நாகமானை பின்தொடர்ந்த கேயாசி குஷ்டரோகியானான். பொய்யினாலும் ஏமாற்றும் குணத்தினாலும் நல்லா இருந்த தோலில் குஷ்டத்தை வாங்கினான். ஒன்று பேதுரு ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது, மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. அழிந்து போகிற தோல் மீது, ஆஸ்தி மீது நாம் எவ்வளவு கரிசனை உள்ளவர்களாக இருக்கிறோம். அழியாத ஆன்மா மீது நாம் கரிசனை உள்ளவர்களாக என்றைக்காவது நாம் வாழ்ந்திருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். எரேமியா பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தில் எத்தியோப்பியன் தன் தோலையும் சிவிங்கி தன் புள்ளிகளையும் மாற்ற முடியாது என்று வாசிக்கிறோம். இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்வது என்ன தெரியுமா? தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு நிறங்களை கொடுத்து தனித்துவமாய் படைத்துள்ளார். எனவே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக ஒவ்வொரு நாளும் நாம் நன்றி செலுத்தி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செய்கிறவர்களாக வாழ்வோம்.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். I'm doctor Jayarani Kamaraj. இன்று பெண்களை பாதிக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை, அதாவது நீங்கள் நினைக்கலாம் பெண்களா எல்லாருக்கும் தான் வரும், வயதாக ஆக ஞாபகம் மறதி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள வயசான பாட்டி தாத்தா அவங்கெல்லாம் நிறைய மறந்து போவாங்க. ஏன் உங்கள் அப்பா அம்மா ஒரு அறுபது வயது கடந்தா எங்கே கார்கியை வச்சோம், கண்ணாடி போட்டால் கண்ணாடி தேடுவாங்க, எங்கே கதவை பூட்டினோமா பூட்டலையா, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல ஞாபகம் மறதி. ஒரு விஷயம் சொன்னால் அடுத்து அதை சொல்கிறதுக்குள்ள அடுத்து மறந்துடுவாங்க. இந்த மாதிரியான ஞாபக மறதி என்பது எல்லா மனிதர்களையும் பாதிக்கிற முக்கியமான விஷயம். குறிப்பாக நம்மளுடைய மூளை. நம்ம மூளை என்ன ஆகுது, வயது ஆக ஆக எல்லா மாற்றங்கள் செல்ஸில் வர்ற மாதிரி மூளையில் உள்ள நியூரான்ஸ்லேயும் சில மாற்றங்கள் வருது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா வயது கூடினவங்களுக்கு அந்த மூளையோட அளவு குறைவாகிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மூளையோட அளவு சுருங்குவதனால அதனோட கனெக்டிவிட்டியும் சுருங்குகிறது. கனெக்டிவிட்டி சுருங்கும் பொழுது நம்மளால் நிறைய விஷயங்களை ரீச் சேஞ்ச் பண்ணுறது, யோசிக்கிறது, அதனை எடுத்து பேசுகிறது, இதிலெல்லாம் நிறைய நேரங்களில் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் வயசாகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு பேர் ஞாபகம் இருக்காது, டக்கு டக்குன்னு அடுத்து என்ன பேசணுன்ற சில நேரம் வராது, சில நேரம் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருக்கும், சில நேரம் நம்ம திங்க் பண்ணி பேசுறதுக்கான அந்த காக்னிட்டிவ் அறிவாற்றல் திறன்றோல அது குறைவாகுது. இதில் இன்னொரு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனுங்கிற ஞாபக மறதி டிசார்டர், அல்சீமர்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குற ஒரு முக்கியமான விஷயம், நிறைய வீட்டில் வயசானவங்களுக்கு என்ன பேசுகிறோன்னு தெரியாது, ஈவன் உங்கள் பிள்ளைக, ஹஸ்பண்ட், ஒய்ஃப் இவங்களுக்கு கூட தெரியாத நிலையில் மறதி என்ற அல்சீமர் டிசீஸும் அதிகமாகிறது. அதுவும் குறிப்பாக பெண்களை பார்க்கும்போது ஐந்தில் ஒரு பெண்களுக்கு இது ரொம்ப அதிகமாக பாதிக்கிறது என்று பல ஆய்வுகள் சொல்லியிருக்கு. இன்றைக்கி ஆண்கள் பெண்கள் பார்த்தா ஆண்கள் பதினோரு பேரில் ஒருத்தர், பெண்களுக்கு ஐந்தில் ஒருத்தருக்கு. இது ரொம்ப கவலை தர்ற விஷயம். இது தவிர என்ன நம்ம பார்க்குறோம், பெண்கள் ரொம்ப காலம் உயிர் வாழ்கிறாங்க. அப்போ உயிர் வாழும்போது அவங்களுடைய வயதான காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுகிறது. இதற்கான முக்கியமான காரணம் நமக்கு தெரியும், ஈஸ்ட்ரஜன் நமக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ப்ரொடெக்டிவ் ஹார்மோன். இது மூளையிலும் நிறைய வேலைகளை செய்யுது. அதனால தான் மெனோபாஸ் வந்த பெண்களுக்கு இந்த ஈஸ்ட்ரஜன் குறைவாகும் போது இந்த பிரச்சனைகள் அதிகமாகிறது. குறிப்பாக நம்மளோட பிரெயினில் ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸ், ஹிப்போகேம்பஸ், அமிடலா இந்த எல்லாமே வயதாகும்போது இந்த ஈஸ்ட்ரஜன்ஸோட அளவு குறைவாகும் போது சுருங்குகிறது, அதனுடைய திறன் குறைவாகிறது.
ஸோ இந்த விஷயம் இயற்கையாக வரக்கூடியது. அப்போ நம்ம தடுப்பதற்கு என்னென்னலாம் பண்ணணும்? கண்டிப்பாக இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு தேவை. அப்போ எப்போ நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்? முதல் முக்கியமான விஷயம், அந்த அறிவாற்றல் திறனை இம்ப்ரூவ் பண்ண, அந்த காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸை அதிகப்படுத்துவதற்கு முக்கியமான விஷயம், நம்ம மூளைக்கு நிறைய வேலை கொடுக்கணும். என்ன கொடுக்கலாம்? சின்ன சின்ன பசில்ஸ், சின்ன சின்ன கணக்குகள், சின்ன சின்ன ஞாபக சக்திகள் உருவாக்குற சில கேம்ஸ், இதெல்லாம் விளையாடலாம். எல்லாவற்றுக்கும் மேலே முக்கியமான விஷயம், நிறைய பேசணும். இன்றைக்கி வயதானவங்களாம் நம்ம யாரும் பேச வேணாம்னு சொல்கிறோம், ரொம்ப பேசாதீங்க, திரும்ப திரும்ப இதே சொல்கிறாங்க அப்படின்லாம் நிறைய சொல்கிறோம். இது கண்டிப்பாக அவர்களுடைய மூளைக்கு தேவை. அவங்களை நிறைய பேச விடுங்க. நீங்கள் கேட்கலனா கூட அவங்க பேச விடுங்க, அவங்க பேசட்டும். அதே மாதிரி இந்த பெரியவர்கள் எல்லாரையும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் குரூப்ஸ் உருவாக்குங்க. ஏன்னா இன்றைக்கும் நம்ம வந்து நிறைய பெண்கள் தனிமையில் இருக்கிறாங்க. ஒரு வயது கூடின பிறகு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் வீட்டை விட்டு போயிடுவாங்க. குழந்தைங்களோட இருக்கும்போது நிறைய பேசுவாங்க, நிறைய விஷயங்கள் செய்வாங்க. ஒரு ஐம்பது அறுபது வயதான குழந்தைங்களாம் வளர்ந்து க திருமணமாகி தனியாக போனோன்னே தனிமை, இந்த தனிமையினால நிறைய விஷயங்கள் பேசாதனால பல நேரங்களில் ஞாபகம் மறதி அதிகமாகுது. ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு ஐம்பது வயதை கடந்த பெண்கள் அனைவரும் தங்களுடைய உடல் ரீதியான விஷயத்துக்கு சில தீர்மானங்கள் எடுங்க. உங்கள் நரம்புகளை பலப்படுத்த நல்ல உறவுகளையும் நல்ல நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல கம்யூனிகேஷன், நல்ல பேசுகிற சில விஷயங்களை பழக்குங்க. ஒன்று. இரண்டாவது, ஆரோக்கியமான உணவு வகைகள். கண்டிப்பாக நிறைய காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இவற்றை உட்கொள்ளும் பொழுது விட்டமின் சி, விட்டமின் இ மற்றும் உங்களுடைய விட்டமின் டி இவை அனைத்தும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ், இது எதில் இருக்குது? ஃபிஷ்ஷு, இதிலெல்லாம் நிறைய இருக்குது. இவற்றினை உங்கள் உணவுகளில் முக்கியமாக எடுத்துக்கொள்ளுங்க. புரதச்சத்து அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்க. மற்றும் தூக்கம், இந்த தூக்கமின்மையும் இந்த காக்னிட்டிவ் பிரெயின் ஃபங்க்ஷன்ஸை குறைக்கும். ஸோ முறையாக ஒரு எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பாக தூக்குங்க. எல்லாவற்றுக்கும் மேலே உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சியில் நம்ம வாக்கிங்லாம் போவோம் எல்லாரும். ஆனால் சில வகையான ஏரோபிக் எக்ஸசைஸ் மற்றும் சில பாஸ்சுரல் ட்ரைனிங் மற்றும் நம்ம சில நேரம் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் இதெல்லாம் செய்யணும். ஸோ இதை பார்த்து கொண்டிருக்க நேயர்களுக்கு நான் சொல்கிற முக்கியமான விஷயம், ஐம்பது வயதை கடந்த உடனே உங்கள் உலக வாழ்க்கையில் உங்களை பற்றி நினைங்க. உங்கள் உடல் மன ஆரோக்கியத்திற்கு முறையான உணவு, உடற்பயிற்சி, குறிப்பாக இந்த மாதிரி நடன வகைகள், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், நிறைய கம்யூனிகேஷன்ஸ், நிறைய கான்வர்சேஷன்ஸ், நிறைய விஷயங்களை பற்றி பேசுங்க, பழகுங்க, படிங்க. இவை அனைத்தும் உங்களோட மூளையோட அறிவுத்திறனை அதிகப்படுத்தும். நம்மளாம் அந்த காலத்தை பார்த்திங்கன்னா நிறைய பல்லாங்குழி விளையாடுவாங்க, தாயம் விளையாடுவாங்க. இதெல்லாம் நிறைய வயதானவங்க செய்ய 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 அவங்க மூளையில் உள்ள அந்த தேய்மானமாகிற நரம்புகளை தடுக்கிறது, ஆரோக்கியமாக மனநிலையை உருவாக்குறது. உடல் ஆரோக்கியத்தை பார்க்குற மாதிரி மன ஆரோக்கியத்துக்கு அந்த நர்வ்ஸோட டீமைலினேஷன் ஆகாமல் இருக்க உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த சினாப்டிக் அந்த நெட்வொர்க் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உங்களுடைய உடற்பயிற்சி, நல்ல வகையான கான்வர்சேஷன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறைய விஷயங்கள் படிப்பு, நிறைய விஷயங்களில் உங்களுடைய செயல்பாடு திறனை அதிகப்படுத்துது. இவை அனைத்தும் உங்களுடைய உடல் மன ஆரோக்கியத்துக்கு முக்கியமான தேவையாக அமையும்.
நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த நேரத்திலே நாங்கள் டாக்டர் மூலமாக கேள்விப்பட்ட காரியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். முதிர் வயதிலே ஆண்டவரே மறதியினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற யாராவது இப்படிப்பட்ட ஆண்டவரே பலவீனத்தோடு இருப்பார்களானால் கர்த்தாவே நீர் அவர்களுக்கு மனம் இறங்க வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களை கவனித்துக் கொள்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் ஆண்டவரே நல்ல கிருபைகளை கட்டளையிட வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட அந்த மருத்துவ குறிப்புகள் ஆண்டவரே பிராக்டிஸ் பண்ணுவதற்கு வேண்டிய கிருபைகளை ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்கும் நீ தர வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தங்களுடைய பெற்றோருக்காக யாராவது இந்த நேரத்தில் ஜெபித்து கொண்டிருப்பார்களானால் கர்த்தாவே அந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை கர்த்தர் நீ துடைக்க வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே நீர் அவர்களோடு கூட இருக்க வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய தனிமையிலே கர்த்தர் நீர் அவர்களோடு உறவாட வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அவர்களோடு இருக்கிறவர்கள் ஆண்டவரே அவர்களோடு நல்ல ஐக்கியத்தை ஏற்படுத்தி கொள்வதற்கு கர்த்தர் நீர் கிருபை தாரும் சுவாமி. நீர் ஒவ்வொரு குடும்பத்தாரையும் பொறுப்படுத்தி வழி நடத்த வேண்டும்படியாக இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பிரியமான சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே தரிசனம் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். தரிசனம், விஷன் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏதோ ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்டு ஒரு காட்சியாக நம்ம பார்க்கலாம், இல்லை ஒரு கண்ணோட்டமாக இருக்கலாம், பார்வையாக இருக்கலாம். விஷன்ன்றது வந்து நம்முடைய கண்களோடு சம்மந்தப்பட்டது இல்லையா? பொதுவாக பெண்களுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆண்கள் பார்த்து ஐடென்டிஃபை பண்ணாத கலர்ஸை கூட பெண்கள் குரூப் ஆஃப் கலர்ஸில் ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு காலி இடம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல எந்த இடத்துல பார்க் வரும், எந்த இடத்துல வந்து பார்க்கிங் ஸ்பேஸ் வரும், எந்த இடத்துல வீடு வரணும், இப்படி பல பிளானிங்கோட அந்த காலி இடத்தை வாழும் இடமாக மாற்றுறாங்களே, அது கூட தரிசனம்தான். ஒரு சாதாரண இடத்தை அவங்க வந்து விஷுவலைஸ் பண்ணுறாங்க. விஷன், அவங்களுடைய விஷன் என்ன, அந்த இடத்தை அழகாக வாழும் இடமாக மாற்ற வேண்டும். ஸோ விஷன்ன்ற இதை பார்க்கும் பொழுது வேத புத்தகத்தில் அநேக தரிசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் வந்து தன்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தரிசனமானார், யார் அழைத்தாரோ அவர்களுக்கு தரிசனமானார், ராஜாக்களுக்கு தரிசனமானார். இப்படி பல இல்லஸ்ட்ரேஷன்ஸ் வேத புத்தகத்தில் இருக்குது. இன்னைக்கு நம்முடைய பயனுக்காக நம்ம ஒரு ஐந்து விஷனை சிந்திக்க இருக்கிறோம். அதிலிருந்து நம்ம படித்து கொள்ளக்கூடியது என்ன என்பதையும் இந்த நாளில் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா விஷன் ஹர்ட், வார்த்தையாய் வந்த தரிசனம். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் என்ன பண்றாருன்னா பேசுறார் ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட. நீங்க வேத புத்தகத்துல ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. இப்ப இதுதான் ஆண்டவர் பேசின ஒரு விஷன். ஆபிரகாமை என்ன செய்ய சொல்றாரு? இனத்தை விட்டுருன்றாரு, ஜனத்தை விட்டுருன்றாரு, உன் தேசத்தை விட்டு போன்றாரு. இது வந்து ஒரு சாதாரண காரியமே கிடையாது. ஏன்னா அவன் பழக்கப்பட்ட அந்த ஊர் என்கிற பாபிலோனியன் சிட்டி, அது மாத்திரம் இல்லை, அவனுடைய உறவுகள், உற்றார்கள், நண்பர்கள் எல்லாரும் இருந்த ஒரு இடம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆபிரகாம் எல்லாத்தையும் விட்டுட்டு வான்னு ஆண்டவர் சொன்னோன்னே கீழ்ப்படிந்து அவர் புறப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நீங்க சாதாரணமாக இதை யோசிக்க முடியாது. ஏன் தெரியுமா? இந்த ஊர் என்கிற கல்தேய தேசத்திலிருந்து கானான்ல இருக்கிற ஹாரானுக்கு அவர் வாரார் இல்லையா, கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி அறுபது கிலோமீட்டர் அவர் டிராவல் பண்ணியிருக்கிறார் அங்கே வந்து சேர்வதற்கு. அப்போ பாருங்க எவ்வளோ கடினமான ஒரு ஜேர்னி. இன்னைக்கு மாதிரி சொகுசான வாகனங்கள் கிடையாது. மழையிலும் வெயிலிலும் அவங்க அந்த வனாந்திர பாதையில தன்னோடு இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு பீப்புளையும் சேர்த்துட்டு அவர் வாராருன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ கேட்கப்பட்ட அந்த தரிசனத்திற்கு ஆபிரகாம் கீழ்ப்படுகிறார்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது நீங்க பார்த்தீங்கன்னா விஷன் ட்ரெம்ட், கனவுகளில் வந்த தரிசனம். யோசேப்பை பற்றி நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆபிரகாமுடைய பேரன் இல்லையா? அவர் வந்து ஒரு ட்ரீமர். அவர் என்ன ட்ரீம் பண்றாரு? தன்னுடைய ஃப்யூச்சரை பற்றி எப்பவும் ஒரு அவருக்கு ஒரு ட்ரீம் இருக்கு. ஆதியாகமம் முப்பத்தேழாவது அதிகாரம் அஞ்சுலேருந்து ஏழு நம்ம வாசிப்போம். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். அது நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள். நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான். பாருங்க, இந்த இடத்துல அவன் அழகா அவங்களுடைய பிரதர்ஸுக்கு தான் கண்ட ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் விஷனை வாய்ஸ் அவுட் பண்ணிடுறான். யோசேப்புடைய ஃப்யூச்சரை பார்த்தீங்கன்னா அவர் எகிப்து தேசத்திற்கே ஒரு கவர்னராக மாறுறார். ஆனால் அந்த தரிசனத்தை பார்க்கும்போது அதெல்லாம் வெளிப்படுத்தப்படலை. ஒருவேளை யோசேப்பு இப்படி நினச்சிருக்கலாம், இந்த இடத்துல என் சகோதரர் மத்தியில் நான் ரொம்ப செல்வ செழிப்பா நான் வந்து உயர்ந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கலாம். அவர் எகிப்தை பற்றி எந்த ஒரு சிந்தையும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலத்துக்கு முன்னாடி அதை வாய்ஸ் அவுட் பண்ணதுனால அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துச்சுன்னு பார்க்குறோம். சொந்த சகோதரர்களே அவனை கொல்ற அளவுக்கு பொறாமையுள்ளவர்களாக மாறினாங்கன்னு பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லை, அவனை இஸ்மவேலர்களிடத்துல விற்று போட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். ஆண்டவருடைய கிருபையினால யோசேப்பு அதெல்லாம் உணர்ந்ததுனால தான் சொல்றாரு, நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றி அமைத்தார்னு சொல்லி சொல்றார். நீங்க பார்த்தீங்கன்னா நமக்கும் ஆண்டவர் நிறைய தரிசனங்கள் கொடுக்கலாம். ஆனால் காலத்துக்கு முன்னே அவைகளை வெளிப்படுத்துவது சரியான காரியம் அல்ல என்பதை நாம் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். மூன்றாவதாக நம்ம பார்க்கும் பொழுது விஷன் சென்ஸ்ட், இருதயத்தில் உணரப்பட்ட தரிசனம். நீங்க மோசேயை பார்த்தீங்கன்னா அவன் வந்து அரண்மனையில ஒரு அரசகுமாரனை போல வளர்க்கப்படுகிறான். ஆனா ஒரு ஸ்டேஜில் அவன் வந்து தன்னுடைய ஜனங்கள் கஷ்டப்படுறத அவன் பார்க்குறான். இவன் தனக்கு இருதயத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்க வேண்டும் என்ற அந்த சென்ஸை அவன் உணர்றான். இருதயத்துல அந்த தரிசனத்தை அவன் இருதயத்துல உணர்றான். ஆனா வேகமா அவன் செயல்பட்டுறான். நீங்க அப்போஸ்தலர் எழுதின நடபடிகள் ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அவனுக்கு நாற்பது வயதான போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரை கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று. இந்த இடத்துல பார்த்தா அவனுக்கு கிடைத்த தரிசனம் பர்ஃபெக்ட்லி கரெக்ட். அவன் நடந்து கொண்ட விதத்தினாலே அங்க என்ன ஆயிற்று? இவன்தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வெளியே கொண்டு போகிறவன் என்பதை அங்க இருக்கிற எந்த இஸ்ரவேலரும் உணர்ந்து கொள்ளவில்லை. நீங்க அதே அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனம் நீங்க வாசிங்க. தன்னுடைய கையினாலே தேவன் தங்களுக்கு ரட்சிப்பை தருவார் என்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று அவன் நினைத்தான். அவர்களோ அதை அறியவில்லை. ஆண்டவர் நமக்கு ஏதோ ஒரு பாரம் கொடுப்பார். ஆனா என்ன செஞ்சிருவோம் தெரியுமா? சிந்திக்காம அதை குறித்து ஜெபிக்காம ஆண்டவரோட கன்சல்ட் பண்ணாம வேக வேகமாக செயல்பட ஆரம்பிச்சிருவோம். இப்ப வேக வேகமா செயல்படுறதுனால ஆண்டவருக்கும் பயன் கிடையாது, அந்த தரிசனத்தின பெற்றவங்களுக்கும் பயன் கிடையாது. விளைவு பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷம் வனாந்திரத்துல மோசே என்ன செய்ய வேண்டியதா போயிட்டு ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டான். அந்த பார்வோன் இறந்து போற வரைக்கும் நாற்பது வருஷம் ஆடுகளோட ஆண்டவர் அவனை வச்சுட்டார். நாலாவது நம்ம பார்க்கும் பொழுது விஷன் ப்ராஃபசைஸ்ட், தீர்க்க தரிசனமாக வெளிப்பட்ட தரிசனம். சாமுவேல் தீர்க்கதரிசி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ராஃபஸி அவருக்கு கிடைக்குது. தாவீதை சவுலுக்கு பதிலாக ராஜாவா அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றதை நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது அவனுக்கு அது தீர்க்க தரிசன வார்த்தையாக அந்த தரிசனம் வெளிப்பட்டது. தீர்க்க தரிசனமாய் கிடைத்த அந்த உன்னதமான தரிசனத்தின் பேர்ல தாவீது தன்னுடைய சகோதரர் மத்தியில அபிஷேகம் பண்ணப்படுகிறான் அரசனாக. ஆனா இந்த தாவீது அரசனாகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்தது தெரியுமா? அந்த டைம்க்கு தாவீது காத்திருந்தான். அவன் வந்து உடனே போய் சண்டை போட்டு சவுல் இடத்துல போராடி அவன் தன்னுடைய ராஜாங்கத்தை பெற்றுக்கொள்ளவே இல்லைங்க. நிறைய நேரம் தரிசனங்கள் கிடைக்கும், ஆனால் நம்ம காத்திருக்க வேண்டிய சூழல் வரும், அதற்கு எதிர்ப்புகள் வரும், அநேக போராட்டங்கள் வரும். ஆனால் தாவீதை போல நாம் பொறுமையாக காத்திருந்து ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று நிற்போம் என்றால் கட்டாயமாக ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தை நம்முடைய வாழ்விலே நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறாரு. ஐந்தாவது நீங்க பார்த்தீங்கன்னா பரம தரிசனம், இல்லாவிட்டா ஹெவன்லி விஷன், விஷன் சுப்ரீம் என்று சொல்லலாம். இதுக்கு மேல ஒரு பெரிய தரிசனமே கிடையாது. அவ்வளோ பெரிய தரிசனத்தை பவுலடிகளார் பெற்றார். தமஸ்கு வீதியில அவர் வந்து பெற்றுக்கொண்டதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, நம்ம வாசிக்கலாம். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா, அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மக்கதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது. அப்ப பாருங்க, இந்த இடத்துல மக்கதோனியா தேசத்தான் ஒருத்தன் அவருடைய கனவுல வந்து நிற்கிறார். இந்த பதினாறாவது அதிகாரத்துல நீங்க வாசித்துட்டே வந்தீங்கன்னா, ஆசியாவுக்குள்ள போக பார்ப்பாங்க, பரிசுத்த ஆவியானவர் தடை பண்ணிடுவார் சுவிசேஷம் சொல்றதுக்கு. அதே போல இன்னொரு நாட்டுக்கு போவாங்க, அங்கேயும் தடை பண்ணிடுவார். அப்படி அவங்க வெயிட் பண்ணும் பொழுதுதான் நைட் வந்து மக்கதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு பெக் பண்ணாராம். ஆங்கில வேதாகமம் அப்படிதான் சொல்லுது. அதை வாசிக்கும் போது நமக்கு கண்ணீர் வந்துடும். எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அவங்க பெக் பண்ணாங்களாம். அப்போ பவுலடிகளார் தன்னுடைய தரிசனத்தை உணர்ந்தவராக மக்கதோனியா தேசத்துக்கு அவர் போனார். இந்த மக்கதோனியா தேசத்துல தான் பிலிப்பி பட்டணம் இருக்குது. நமக்கு நிறைய பேருக்கு தெரிந்த லீதியாள் அங்கதான் இருக்கிறாங்க. பவுலும் சீலாவும் அடிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டது அந்த மக்கதோனியா தேசத்துல தான். ஒரு பெரிய எழுப்புதல் அந்த நைட்ல வந்ததே, அதுவும் அதே மக்கதோனியா தேசம்தான். அப்போ பாருங்க, ஒரு பரம அழைப்பு, ஒரு பரம தரிசனத்தை பெற்றுக்கொள்ளும் போது ஒரு பெரிய எழுப்புதலுக்கு காரணமாக நம்மால மாற முடியும். இன்னைக்கு நம்மளுக்கும் ஆண்டவர் நிறைய தரிசனங்கள் கொடுக்குறாருல்ல. ஒருவேளை நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், கண் காட்சிகள் அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ஒரு பெரிய நைட்டு லைட்டில் இல்லை நம்ம கண்ணை திறந்துருக்கும் போது ஆண்டவர் ஒரு ஏஞ்சல் அனுப்பணும், இப்படிலாம் நம்ம சிந்திப்போம். ஆனால் நம்ம சுற்றி எத்தனையோ காரியங்கள் நடக்குதுங்க. அது நம்முடைய இருதயத்தை பாதிக்கிறதா? அதுவே ஒரு பெரிய தரிசனம். நம்ம சுற்றி இருக்கிறாங்க, அவங்க ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலை, பக்தியோடு இருக்கிறாங்க, ஆனால் இயேசு அவங்க கண்ணுக்கு தென்படலை. இதெல்லாம் நம்மை தரிசனத்திற்கு நேராக இழுத்து செல்ல வேண்டும், அவர்களோடு சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். கண்களை மூடுவோம், நாம் ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தரிசனங்களை கொடுக்கிறவர் நீரப்பா. அந்த தரிசனங்களை பெற்ற நாங்கள் ஆபிரகாமை போல கீழ்ப்படிய கிருபை தாரும். யோசேப்பை போல ஆண்டவரே, ஒருவேளை எங்களுடைய காலத்திற்கு முன்பு நாங்கள் அதை வாய்ஸ் அவுட் பண்ணிடாதபடிக்கு ஜாக்கிரதையாக இருக்க எங்களுக்கு பலன் தாரும். தரிசனம் குறித்த காலத்திற்கு மறைக்கப்பட்டிருக்கிறது என்று உம்முடைய வசனம் சொல்லியிருக்கிறதே, அவ்வாறு நாங்கள் அமைதியாக இருதயத்தில் வைத்து அதை சிந்திக்க கிருபை தாங்க கர்த்தாவே. அது மாத்திரமல்ல, மோசேக்கு அங்கு நடக்கக்கூடிய அநீதியை பார்த்த உடனே அந்த இருதயத்தில் அந்த தரிசனம் வந்துட்டுப்பா, எகிப்திலிருந்து தன்னுடைய ஜனத்தை விடுதலையாக்கி கொண்டு போக வேண்டும் என்று. அப்படிப்பட்ட ஆண்டவரை இருதயத்தில் உணரக்கூடிய வாழ்வை எங்களுக்கு தாரும். பவுலை போல பரலோக தரிசனமும் பரம தரிசனமும் ஆகிய ஆத்தும ஆதாய பணிக்காக எங்களை நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. எத்தனையோ ஜன கூட்டங்கள் இன்னும் இயேசு யார் என்று கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது கர்த்தாவே, நாங்கள் அமைதியாய் இராதபடிக்கு அவர்களுக்காக ஜெபிக்கவும் அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க ஆண்டவரே ஊழியர்களை அனுப்பவும் முடிந்தவர்களுக்கு நாங்கள் சொல்லவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து கல்வி அறிவு புகட்டி கைத்தொழில்களை கற்பித்து சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் நான்காயிரம் ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.
கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் கியூஆர் கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கின்றோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் ஜெப தேவைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்ய மறவாதிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. தடை முற்றும் அகற்றிடும் நாமமது. தடை முற்றும் அகற்றிடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.